வணக்கம் நண்பர்களே, Bun Butter Jam. So அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்சி ஆடியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் போய் படம் பார்த்துட்டு எப்படிப்பா, because boomer versus Gen Z ஆடியன்ஸ்னு சொல்லிட்டாங்க இல்லையா? சரி, அப்படி என்னதான் இந்த காலத்து தலைமுறைக்கு இவங்க வந்து இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க, உண்மையிலே இந்த பிக் பாஸ் புகழ் ராஜு என்ன நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போனேன். ஸோ ஆதியா, பாவியா, அப்புறம் விஜே பப்பு இவங்களெல்லாம் சேர்ந்து ராஜு மோகனோட வந்து இந்த படைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் ராகவ் மிர்டாத், இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைரக்டர். Nivas K Prasanna வந்து மியூசிக். ஸோ அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லுவோம். ஏன்னா அவரோட மியூசிக்கும் பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். அப்படி சொல்லிட்டு உள்ளே போனோம்னா பூமர்னு சொல்லக்கூடிய நம்ம தாய்மார்கள் சரண்யா பொன்வண்ணன் அண்டு இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவதர்ஷினி, ரெண்டு பேர் காமெடிக்கே பஞ்சம் இருக்காது, அப்படி ஒரு காமெடி பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, அதாவது இந்த காலத்து ஜென்சி மக்கள், ஸோ ஜென்சின்னா உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக இந்த டிரேகன், ஓஹோ எந்தன் பேபி இந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து இந்த படத்தையே ப்ரொமோட் பண்ணுறாங்க. சரி, அது என்னவோ இப்போ ஜென் ஏஐ மாதிரி ஜென்சி தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படியே உள்ளுக்குள்ள டிராவல் பண்ணால் இந்த படத்தோட கதை என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். அதுக்கப்புறம் என்னன்னா இவங்களோட நடித்த நடிப்பு, அதே போல் இந்த படத்தில் இருக்கக்கூடிய சில எலமெண்ட்ஸு, இந்த படம் வந்து ஜென்சி ஆடியன்ஸை கவர் பண்ணுமா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தலாம். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கதை வந்து ராஜு வந்து ஒரு ஸ்கூல் பாய், பன்னெண்டாவது படிக்கிறது. அதுக்கப்புறம் ஆதியா, ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா என்னன்னா இவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து மீட் பண்றாங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல. அப்போ தன்னை பையனை பத்தி இவங்க சொல்லும், தான் பொண்ணை பத்தி இவங்க சொல்லும். உடனே பார்த்துட்டு அப்போ ரெண்டு பேர்த்த வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். பட் என்னன்னா ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம வந்து அரேஞ்ச் மேரேஜ்னு தெரியக்கூடாது, லவ் மேரேஜ் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சு ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி, புரியுது நீங்க சொல்றது உங்க மைண்ட் வாய்ஸ், பட் ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண வச்சு ஒரு கல்யாணமும் வந்து பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ இப்படி பண்ணோம்னா இவங்க லைஃப் நல்லா இருக்கும். நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பை வந்து அனுபவிக்காம ஒரு கிட்டத்தட்ட நம்ம திருமண வாழ்க்கையில வந்து ஒரு தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒரு ஃபீல். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னன்னா நம்மளுடைய பையன் பொண்ணாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த ரெண்டு அம்மாக்கள் தேவதர்ஷினியும் சரண்யா பொண்ணும் இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேர்த்த என்னன்னா சேர்த்து வச்சிடுறாங்க. ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்த வந்து கல்யாணம் பண்ணி பண்ணி இப்படி சேர்த்து வச்சிடுறீங்க. ஆனா உண்மையிலேயே ரெண்டு பேர்த்துக்குள்ள விருப்பம் வெறுப்பு இப்படின்னு நிறைய விஷயம் இருக்குல்ல. என்னதான் நீங்க ஜென்சி ஆடியன்ஸை கவர் பண்றீங்க, இந்த காலத்து இளைஞர்னு சொன்னாலும் இவங்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராக்டிக்கல் லைஃப்ல ஒத்தே போகாது. பட் அப்படி இருக்கவங்களும் இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்குள்ள வர பிரச்சனைகள், இவங்களுடைய பிரிவு, அதுக்கப்புறம் இவங்களை எப்படி சேர்க்கறது இப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் கையாண்டிருக்காரு. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா இது ரொமான்டிக் காமெடி டிராமான்னு சொல்லிட்டாங்க. இந்த படத்துல வந்து நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் டெஃபினட்டா அப்ரிஷியேட் பண்றேன். விஜே பப்பு வந்து செமையா பண்ணியிருக்காரு. காமெடிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையில அவருக்கு வந்து ஒரு சூப்பரான ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ராஜு, ஆதியா, பாவியா அண்ட் ராகவ் இந்த கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பூரா சும்மா கள்ள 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 கள்ளன்னு சிரிச்சுக்கிட்டு ஃபேமிலியோட போனீங்கன்னா ஜம்முன்னு என்ஜாய் பண்ணலாம். சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நமக்கு ஒரு கன்வின்சிங்கா போயிருச்சு, நல்லா போயிருச்சு, படம் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து பார்க்கும்போது என்னன்னா நிறைய அப்படியே படம் வந்து லென்த்து ஃபர்ஸ்ட் அது ஒரு மெயின் ட்ராபேக் நான் சொல்லிடுறேன். ஒரு நெகட்டிவ்னால சொல்லலை, ஒரு என்ன சொல்றது, ஒரு நெகட்டிவிட்டியா தெரியறதுக்கான அதிகமா இருந்தது இந்த இதுதான் லாங் தான். இனி கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் கிறிஸ்ப் அண்ட் கிரிப்பாக கொடுத்துருந்தாங்கன்னா கூட ஃபேமிலி ஆடியன்ஸாக போய் பார்த்துட்டு வரவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு தோய்வு செகண்ட் ஹாஃப்ல ஏற்படாது. ஏன்னா செகண்ட் ஹாஃப் பூரா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், அட்வைஸ்கள், அதுக்கப்புறம் வந்து என்னன்னா என்ன சொல்றது, அதாவது மூத்த விஷயம், ஐ மீன் மூத்த கலைஞர்கள், இந்த அனுபவஸ்தாலிகள், எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹேண்டு, திருமண வாழ்க்கையில இவங்க சொல்ற விஷயத்தையெல்லாம் வந்து இன்றைய தலைமுறையினர் வந்து பாத்தீங்கன்னா அதை கருத்துல எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க குடும்பம் நடத்தணும். அதையெல்லாம் நீங்க தள்ளிட்டு உங்களுக்கு என்னென்னு போனீங்கன்னா வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு இதான் வந்து நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்க சொன்னாலும் பண்ணாலும் பட் எல்லாருக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தான். கவுண்டமணி சொன்ன மாதிரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, அது ஆப்பிரிக்கா பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் இவளுக்கு வாயை மூடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி எந்த தலைமுறையினராக இருந்தாலும் சரி, எந்த எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அவங்க அவங்களுக்கு லைஃபோடைய இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சு நடக்கலைன்னா அந்த வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அவங்களுக்கு தோல்வியில தான் முடியும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த படம் கூட பார்த்துருப்பீங்க, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதல் டு அந்த கல்யாணம் வந்து அதுக்கு ஒரு பிரச்சனை. ஸோ தன்னோட வாழ்க்கையை சரியான முறையில் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கணும் அப்படின்னு நைன்டிஸான பூமர் ஆன்டிகள் சொல்றதை வந்து ஜென்சி ஆடியன்ஸுகள் கேட்பதில்லை. அதனால தான் இன்றைக்கு பல பிரச்சனைகள் வந்து சொசைட்டியில் நடந்துட்டு இருக்கு இந்த திருமண வாழ்க்கையில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா வந்து இவர் சொல்லியிருக்காரு, ராகவ் வந்து இந்த படத்துல சொல்லியிருக்காரு. அதுக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எமோஷனலா இருக்கட்டும், அந்த காமெடியா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஃபேமிலியோட போய் உட்காந்து பார்த்துட்டு வர்றதுக்கு ஒன் டைம் ஒர்த்தான வாட்சபிள் தான், எந்த வித தப்பும் கிடையாது. ராஜுவோடைய சில ஆக்டிங் வந்து ஓவர் ஆக்டிங்கா இருக்கு. சரண்யா பொன்வண்ணன் பத்தி சொல்லவே வேண்டாம், ஓவர் ஆக்டிங், பட் அதுதான் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாகவும் இருக்கும். பட் அதே நேரத்தில் தேவதர்ஷினி சில இடத்துங்களை நமக்கே வந்து காண்டாகும், ஏன்னா ஓவர் ஆக்டிங் வந்து அவங்களுக்கு பார்த்து செட் ஆகாது. பட் செகண்ட் ஹாஃப் வந்து சில விஷயங்கள் எமோஷ்னலாக வந்து நம்மளை வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாகவே வச்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பன் பட்டர் ஜாம் கண்டிப்பாக ராஜு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோவாக நடித்த ராஜுக்கு வந்து இந்த படம் ஒரு அவ்வளோ பெரிய வெற்றி படம்னால சொல்ல மாட்டேன், டெஃபினட்டாக ஒரு நல்ல படத்தை வந்து கொடுத்துட்டாரு முதல் மூவி ஹீரோவா அப்படின்னு நான் சொல்கிறேன். Thank you.